நன்றாக படிக்கும் திறமை இருந்தும் ஏழ்மையின் காரணமாக படிப்பை தொடராமல் போகும் மாணவ மாணவிகள் ஏராளமானவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட மாணவ மாணவிகளை தேடி கண்டுபிடித்து அவர்களின் மேல் படிப்புக்காக உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறது நடிகர் சூர்யாவின் அகரம் தொண்டு நிறுவனம். சூர்யாவின் அகரம் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக இதுவரைக்கும் தொள்ளாயிரத்துக்கும் அதிகமானோரின் படிப்பு செலவை ஏற்றிருக்காங்க. அதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் என்ஜினியர் மாணவ மாணவிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் படித்து நல்ல வேலைக்கு போயிட்டார்னா அவருக்கு பின்னாடி வர தலைமுறைகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு சொல்லுவாங்க. தொள்ளாயிரம் மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவி செய்து அவர்களின் வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கும் சூர்யா நல்ல நடிகர் மட்டும் இல்லைங்க, உண்மையிலேயே தலை சிறந்த மனிதரும் கூட. அவருடைய தொண்டு மேலும் மேலும் வளர உங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.